எழுதுகை நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் கங்கை கரை தோட்டம் என்ற பாடல் பாடப்போகிறேன் கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கங்கை கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் நடுவினிலே கண்ணடுிலே கால இளங்காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் அவன் குரலே ஓ எதிலும் அவன் குரலே கங்கை கரை தோட்டம் கன்னிப்பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே காலையிலங்காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் அவன் குரலே கண்ணன் மூகத் தோற்றம் கண்டேன் கண்டவுடன் மாற்றம் கொண்டேன் கண்ணன் மூக தோற்றம் கண்டேன் கண்டவுடன் மாற்றம் கொண்டேன் கண்மயங்கி ஏங்கி நின்றேன் கண்ணிச்சீலையாக நின்றேன் கண்மயங்கி ஏங்கி நின்றேன் கண்ணிச்சீலையாக நின்றேன் என்ன நினைத்தேனோ தன்னை மறந்தேனே நீ கண்ணீர் பெருகியது கரை தோட்டம் கண்ணி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னன் முகம் காண்பதில்லை கண்ணன் முக கண்ட கண்கள் மன்னன் முகம் காண்பதில்லை கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை கண்ணன் வரும் நாளில் கண்ணீர் பேணோ காற்றில் மறைவேணோ கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே பாலை இலங்கா பாடி வரும் பாட்டு எதிலும் அவன் கூறலே கண்ணன் என்னை கண்டு கொண்டான் கயிரண்டில் அள்ளிக்கொண்டான் கண்ணன் என்னை கண்டு கொண்டான் கயிரண்டில் கொண்டான் பொன்னழகு மேனி என்றான் பூச்சரங்கள் சூடி சூடித்தந்தான் பொன்னழகு மேனி என்றான் பூச்சரங்கள் தந்தான் கண் திறந்து பார்த்தேன் கண்ணடங்கு இல்லை கண்ணீர் பெருகியது கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை கண்ணன் வரும் நாளில் கண்ணீருப்பீனோ காற்றில் மறைவேணோ நாடி வரும் கண்ணன் கோலமணி மார்பில் நானே தவழ்ந்திருப்பேன் கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் கண்ணடு நன்றி வணக்கம்